சோடா காப்பியதுக்கே இந்த ஜோரான சோடா சாப்பிடு சூடான சோடா காப்பியதுக்கு இந்த ஜோரான சோடா சாப்பிடு தீராத தீனி சாப்பிட்ட பின்னே பின்னேரணமாக சாப்பிடு தீராத தீனி சாப்பிட்ட பின்னே ஜீரணமாகும் சாப்பிடு சூடான சோடா காப்பியதுக்கு இந்த ஜோரான சோடா சாப்பிடு ஆடிடும் போது கையோடு சோடா கொண்டு போ கச்சேரி வித்வான்கள் கச்சேரி வித்வான்கள் கரகர குரலுக்கு கமகம சோடா போடுகிறோ கமகம சோடா போடுங்கோ ஊர்வலம் போகும் தொண்டர்கள் எல்லாம் ஒரிஜினல் சோடா போடுங்கோ ஊர்வலம் போகும் தொண்டர்கள் எல்லாம் ஒரிஜினல் சோடா போடுங்கோ உற்சாகம் இல்லாத பேச்சாளர் எல்லாம் ஒரு தரம் போட்டு பாருங்கோ ஒரு தரம் போட்டு பாருங்கோ சூடான சோடா சாப்பியதுக்கு இந்த ஜோரான சோடா சாப்பிடு